الحمد لله الحمد لله رب العالمين ولا المتقين للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين جلال بولم نماني وريم بريت نمكان رزقك لي الله نمرين اللي كذك الله وري ورنك அவருடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரில் மேலான அபிபே முத்து முகமது ரசூருல்லா சொல்லல்லாகும் அடைகி செல்ல பொருள் மீதும் நாயகத்தின் அடிச்சோடுகளை இன்னளவு கூட அடிபடலாமல் அப்படியே பின்பற்றின அந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாமியங்கள் தபா தாமியங்கள் வலிமார்கள் நல்லவர்கள் நாதார்கள் இங்கு கொழும்பிருக்கக்கூடிய நம்மவர்கள் இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய முக்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் இவற்றிலும் குறைவில் நிறைவாக உண்டாகட்டுமாக என்னுடைய வாழ்த்துறையை துவங்குவதற்கு முன்னால் இப்பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய ஹாஜி தீப் ஜாஃபர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு பேருரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய புஸ்தாதனா ஈசா ஹசரத் அவர்களுக்கும் சிறப்போரை நிகழ்த்த இருக்கக்கூடிய முகமது யூசுப் சிராஜி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் இம்மேடையின் அலங்காரமாய் அமர்ந்திருக்கும் அத்தனை உதவா பெருமக்களுக்கும் பட்டமாகும் மாணவிகளுக்கும் இவருடைய பெற்றோர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு விதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பு முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா அதுவும் இந்த அரங்கம் என்பது ஒரு மதரசாவை உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு பாணியினுடைய பேரில் இந்த அரங்கம் அமைந்திருப்பது என்பது மிகப்பெரிய முயற்சிக்கு ஒரு விஷயம் கூட சாதாரண ஒருவருடைய புயரோட இந்த அரங்கம் ஆரம்பிக்கப்படத்தவருடைய பணி என்பது சாதாரணமானது அல்ல இது இர்பான் உருதா என்கின்ற அந்த கல்லூரியினுடைய நிலை திருப்பூருக்கு மிக முக்கியமான ஒன்று இர்ஃபான் உருதா அதனுடைய ஸ்தாபகராக இருந்து பல மாணவர்களை உருவாக்கி தாராபுரத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய அந்த இரஃபான் இந்த மதிலே இந்த நிகழ்வு இருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய அல்லாஹால கல்வியை போலவே இங்கு அத்துணை மாணவருடைய கல்வியும் அந்த ஆக்கி வைப்பானாக பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு சின்ன ரசிகத்தை தான் ரசியத்தை சொல்ற அளவுக்கு பெரிய அளவா கிடையாது ஒரு சின்ன இதுதான் என்ன அப்படின்னாக்கா பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகள் பட்டம் வாங்கும் வரைக்கும் அந்த தர்த்தி போர்டு இருக்கக்கூடிய சூழல் எல்லாம் இருக்கிறது பட்டம் வாங்கிவிட்டால் அதற்கு பின்னால் உண்டான நிலைகள் என்பது அப்படியே தலைகீராக இருக்கக்கூடிய சூழல்கள் பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம் ஆதிமாக்கள் பட்டம் வாங்கக்கூடியவர்கள் அந்த பட்டம் வாங்கியதற்கு பின்னாலும் கூட அதே மாஹோலில் எப்படி நாம் உண்டான விஷயங்களில் இருக்கிறோமோ அதே போல் பட்டம் வாங்கியதற்கு பின்னாலும் அதே நினைத்து இருப்பது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம் ஏன்னா இன்னைக்கு பட்டம் வாங்குறோம் பட்டம் வாங்குறதுக்கு பின்னாடி இடைகள் எல்லாம் அப்படி மாறிடுது துருகிறது இல்லை நிறைய பக்கம் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது ஆதிமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கு பின்னாடி உண்டான நிலைகள் எல்லாம் தொழுதை இல்ல விவாதத்து இல்ல நாங்க ஆதிமான்னு சொல்லி நிக்க முடிச்சோம் ஆனா அந்த பிள்ளை வந்துட்டு தொழுக மாட்டேங்குது பத்து மணிக்கு எந்திருக்கிறது இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது அப்ப ஓதுவதை எதற்காக என்று சொன்னால் மார்க்கத்தின் மீது உறுதியாக தான் ஓதுவது பொதுவாகவே பெண்களுக்கு என்ற கல்வி என்பது இஸ்லாத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது காரணம் ஒரு பெண் சரியாக இருந்தால் அந்த குடும்பத்தையே சரியான விதத்தில் ஆக்கிவிடலாம் ஒரு பெண் தலைவி என்பவர் சரியாக இருந்தால் அந்த குடும்பம் எவ்வளவு தூரத்திற்கும் சீரு கெட்டு இருந்தாலும் சரி அதை சரியான முறையில் வழி நடத்துவதற்கு ஒரு பெண் வீட்டில் சரியாக இருந்தால் போதும் அது மாவாக இருந்தால் குடும்பத்தையே மார்க்கப்பட்டுள்ள ஒரு குடும்பமாக மாற்ற முடியும் ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மார்க்கப்பட்டுள்ள குடும்பம் என்பது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயமா தான் இருக்குது நிறைய வீடுகட்டை இல்லை குழாங்கூடக்கூடிய வளமா இல்ல டிக்கிரி செய்யக்கூடிய வளமா இல்ல அது இதெல்லாம் போயிட்டு அப்படியே டோட்டலா மாறி

தன்னுடைய குடும்பத்தையும் அதற்கு குழந்தைகளையும் சரியான முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும் பெண் கல்வி என்பது ஒரு குடும்பத்தை சரியான முறையில் அமைத்தால் அதற்கு பின்னால் உண்டான வாழ்க்கை என்பது சமூகம் என்பது எல்லாம் சரியான முறையில் இருக்கும் என்பதுதான் பெண் கல்வியினுடைய அவசியம் நம்ம சாதாரணமா பெண்கள் கல்வின்னு சொல்லிட்டு போயிடுறோம் ஆனால் பெண் கல்வி என்பது அது சரியான முறையில் இருக்கின்ற பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் சரியான முறையில் தீனை சார்ந்து அந்த கல்வியை கற்று அந்த குடும்பத்திடம் போது

நீங்கள் பட்டம் வாங்குவதோடு நான் ஆனிமா என்று எழுந்துவிடாதீர்கள் உங்கள் பணிகளை உங்களுடைய குடும்பத்தில் செய்யுங்கள் நீங்க மரண போய் செய்யுங்க செய்யாம போங்க அது தேவையில்லை உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் உங்களுடைய பணிகளை சரியான முறையில் செய்யுங்கள் உங்களுடைய தாயிக்கும் தந்தைக்கும் சரி திருமணமானதுக்கு பின்னால் அவருடைய போகக்கூடிய நேரத்திலும் சரி நீங்கள் உங்கள் பணியை சரியாக செய்யுங்கள் மாறுக்கப்பட்டுள்ள குடும்பங்களை உருவாக்குங்கள் அதுதான் இந்த சமூகத்தை சரியான முறையில் வழிநடத்தும் என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் அல்லாஹு தாரா அப்படிப்பட்ட சிறந்த ஆதிமாக்களாக உங்களை அல்லாஹ் ஆக்கி வைக்கட்டும் அப்படிப்பட்ட சிறந்த மாணவிகளாக அல்லாஹ் தாரா உங்களை ஆக்கி வைக்கட்டும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை நண்பர் இப்ராஹிம் போராளி அப்படிதான் சொல்லணும் நிறைய போராட்டங்கள் அவருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க போராட்டத்துக்குள்ள ஏதோ சுத்திட்டு இருக்கிறோம் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு போராட்டம் யாரோ ஒருத்தர் எதிர்த்தது அப்படிதான் இருக்கும் போராடி அவருக்கு வைக்கணும்னாக்க முன்னாடி அவருக்கு என்ன பட்டம் கொடுக்கணும் போராடி பட்டம் கொடுக்கணும் அந்த போராட்டத்தோடு இந்த ஒரு போராட்டத்தையும் கையில் எடுத்திருக்கிறாரு சிறப்பான முறையில் நான்கு முத்துக்களை உருவாக்கி இருக்கிறாரு அல்லாஹ் தாலா

பெரிய பள்ளிவாசலினுடைய தலைமை இமாமாக முன்னாள் இமாம் ஹசன் அவர்களை நடைக்கரைக்கிறார்